ஹாய் மக்களே, குட் மார்னிங். இன்றைக்கி நம்ம ஏரியா கிளைமேட் பார்த்தீங்கன்னா மழை இல்லைங்க. மழை வந்து குறைஞ்சிட்டு வெயில் வந்துட்டுங்க. காலையிலேயே நல்ல குளிர். வெயில் வந்துச்சு அப்படின்னா குளிர் வந்து அதிகமாக இருக்கும். காலையில் அடிக்கக்கூடிய ஏர் வெயிலில் துணிமணியை காய போட்டோன்னா நல்லா காஞ்சிருங்க. அதனால வெயில் எந்த பக்கமாக அடிக்குதோ அந்த பக்கமாக துணிமணியை வந்து காய போட ஆரம்பிச்சிட்டேன். வெயில் அடித்தாலே உடம்புக்கு ஒரு இன்னுமே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் எனக்கு. மழையை விட வெயில் வந்துச்சுன்னா ரொம்ப ஆக்டிவாக தோணும். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோறு பொங்கி வெண்டைக்காய் புளிக்குழம்பு தான் வைக்க போகிறேன். நம்ம வீட்டில் வெண்டைக்காய் பொரிச்சாலும் சரி, வெண்டைக்காய் குழம்பு வச்சாலும் சரி, வெண்டைக்காவை பச்சையாக கூட எல்லாரும் சாப்பிடுவாங்க. பிள்ளைங்களுக்கு வெண்டைக்காய்னா ரொம்ப பிடிக்கும். வெண்டைக்காவை கழுவிட்டு நல்லா தொடச்சிட்டு நறுக்கி அதை தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். எண்ணெயை ஊற்றிட்டு கடுகு, வெந்தயம் இதெல்லாம் போட்டுட்டு வெண்டைக்காய் ஃபஸ்ட்டு வதக்கிடலாம் அப்படின்ட்டு எண்ணெயில் போட்டு நல்லா வெண்டைக்காய் வேக வச்சுட்டு கல் உப்பு சேர்த்து கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் தான் இதுக்கு வந்து எடுத்துருக்கிறேன். சின்ன வெங்காயம், தக்காளி இதெல்லாம் போட்டு வதக்கிட்டு தேங்காய் கொஞ்சமாக தான் இருந்துச்சு, அதனால குழம்பு கொஞ்சம் தண்ணியாக வச்சிடலான்ட்டு தேங்காய், சின்ன சீரகம், ஒரு அரை தக்காளி இதை அரைச்சி வச்சுருக்கேன். இதுக்கு புளி குழம்பு பொடி, வத்தல் பொடி, மஞ்சள் பொடி, கல் உப்பு இவ்வளோதாங்க எடுத்து வச்சுருக்கேன். குழம்பெல்லாம் கூட்டி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சு இறக்கும்போது மல்லியில் போட்டு இறக்கணுன்னா வெண்டைக்காய் புளி குழம்பு ரெடி ஆயிருங்க. மழை பெஞ்சு வெயில் அடிக்கும்போது நமக்கு உடம்புக்கு வந்து ஒரு சில பிரச்சனைகள் வந்து வருங்க. மழை நேரம் கூட காய்ச்சல், தடுமம் அந்த மாதிரி இருக்காது. ஆனால் நல்ல மழை பெஞ்சு சடனாக வெயில் அடிக்கும் பார்த்தீங்களா, டக்குன்னு ஒரு சில ஹெல்த் இஷ்யூஸ்லாம் இங்கே வந்து ஆகும். அதுலேயும் நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, அக்கா எப்போ பார்த்தாலும் மழை குளிராகவே இருக்குது, எப்படி வந்து நீங்கள் வந்து ஹெல்த்தெல்லாம் பார்த்துக்கிறீங்க, பிள்ளைங்களுக்கு வந்து கோல்ட் ஆகாதா அப்படின்ற மாதிரி. அதனால தாங்க நம்ம வீட்டில் எப்போதுமே ரெகுலராக மிளகு ரசம் வந்து வச்சுட்டே இருப்போம். சாப்பாட்டில் ஒரு நேரமாவது மிளகு ரசம் வந்து சேர்த்துப்போம். ரசம் வந்து நம்ம வீட்டில் வச்சுட்டே இருப்போம். 2 நாளைக்கு ஒருக்கா, 2 நாளைக்கு ஒருக்கா வச்சுப்போம். சூடு பண்ணி சாப்பாட்டோட சேர்த்து சாப்பிட்டுக்கிறது, இல்லைன்னா கிளாஸில் ஊற்றி குடிப்போம். எங்கள் அத்தைக்கு வந்து கை மருந்து நல்லாவே தெரியும். அந்த தடுமம் பிடிச்சாலும் சரி, இருமல், காய்ச்சல், வயிறு வலி, கால் வலி, கை வலி எதுக்காக இருந்தாலுமே கை மருந்து தான் அதிகமாக கொடுப்பாங்க. கை மருந்துக்கு எதுவுமே கேட்கல அப்படின்னா தான் முடியாத பட்சத்துக்கு தான் ஹாஸ்பிட்டல் வந்து போவோம். ஒரு சிலருக்கு வந்து கை மருந்து ஒத்துக்கும், ஒரு சிலருக்கு வந்து ஒத்துக்காது. நம்ம வீட்டில் எல்லாருக்குமே இந்த கை மருந்து அப்படிங்கிறது பிள்ளைங்களுக்கெல்லாம் நல்லாவே சேருங்க. பிறந்ததுலேருந்து பிள்ளைங்கள்லாம், எங்கள் பையனும் சரி எங்கள் பொண்ணும் சரி, 2 பேருமே பிறந்தது ஜூலையில் தான் பிறந்தாங்க. முன்னாடியெல்லாம் மழை சீசன் அப்படின்னாலே ஜூன் ஜூலை அந்த மாதிரி டைமில் தான் மழை சீசன் சொல்லுவோம். ஆனால் இப்போ தான் எல்லாமே அப்படியே மாறிடுச்சு. டோட்டலாக 9 மாதமும் மழையை தான் பார்த்துருக்கோம். ஸோ மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்குமே have a nice day. Thank you.